வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இது ஒரு அரசியல் வீடியோ இல்லை. நீங்கள் என்னுடைய இந்த அரசியல் வீடியோ எதிர்பார்க்குறீங்களோ தெரியல, ஆனால் இது அரசியல் வீடியோ இல்லை. முதலே சொல்லி, எம்பதி அண்ட் சிம்பதி. இப்போ இதில் இந்த வீடியோ பார்க்குற அரைவாசி பேர் உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிருப்பீங்க. ஏனென்றால் இது எதுக்குடாப்பா, இதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. அனுராண்ட அதிரடி, ட்ரம்ப்ண்ட அதிரடி, இல்லாட்டி ஏதாவது ஒரு அதிரடியை பார்க்குறதுக்கு வந்துடுறாங்க. நீ வந்து என்ன அனுதாபம், இரக்கம், சிம்பதி, எம்பதின்னு ஒன்று இதை கேட்கறதுக்கு நாங்கள் என்ன முட்டாளலான்னு நீங்கள் இதில் இருக்க அரைவாசி பேர் நினைப்பீங்க. உண்மை உண்மையான இது தெரிஞ்ச என்ன பிரியோசனம் என்றால் சில வேளையில பிரியோசனம் இருக்கும். அதை பற்றி இதில் பார்ப்போம். முதல்ல எம்பதிக்கும் சிம்பதிக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பார்ப்போம். எம்பதி என்றால், எம்பதின்றது சிம்பதின்ற அப்பா என்று சொல்லலாம். சிம்பதி என்றால் என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை வருது, ஒருத்தர் ஒரு பிரச்சனையை வந்து உங்கள்கிட்ட சொல்கிறார். அந்த அவர் கஷ்டப்படுறார், பண விஷயத்திலேயோ இல்லாட்டி குடும்ப விஷயத்திலேயோ இல்லாட்டி அவருக்கு நோயோ ஏதாவது ஒன்று ஒரு விஷயம் வந்து கஷ்டப்படுறார். அவர் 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 இயல்பாகவே கஷ்டப்படுறார். ரோட்டில் ஒரு பிச்சைக்காரனை பார்க்குறீங்களே, பிச்சைக்காரனை பார்த்தால் உங்களுக்கு ஒரு இரக்கம் வரும். அவருடைய பிரச்சனை உங்களுக்கு தெரியுது, அதனால நீங்கள் இரக்கப்படுறீங்க. இதுக்கு பேர் தான் சிம்பதி, இரக்கம். எம்பதின்றது வந்து அதுக்கும் மேலே. இது ஏன் நான் இதை சொல்றேன்னா, இது முக்கியமான விஷயம் என்னென்றால், எம்பதி என்றால் ஒருத்தர் கஷ்டப்படுறாருன்னு வைங்களேன், ஒருத்தர் ரோட்ல ஒரு பிச்சைக்காரன் கஷ்டப்படுறாருன்னு வைங்களேன், அல்லது ஒருத்தர் நோயால் கஷ்டப்படுறாருன்னு வைங்களேன், அல்லது ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டு, ஒரு ஃபினான்ஷியல் பிரச்சனை இன்னும் வந்துட்டு, நீங்கள் அவராகவே ஃபீல் பண்ணுறது, அவற்ற பொசிஷன்ல இருந்து நீங்கள் ஃபீல் பண்ணணும். அவருடைய இப்போ எப்படி சொல்கிறேன் என்றால், நான் கஷ்டப்படுறேன் அவற்ற இதுக்கெல்லாம் போயிருந்து நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். அட எந்த ஷூல இருந்து நீ பாருடாப்பா, எந்த நிலையில இருந்து நீ பார்த்தீங்கன்னா உனக்கு விளங்கும். சிலர் உங்களோட பிரச்சனை படைக்க அல்லது விவாத படைக்க சொல்லியிருப்பார், எந்த நிலைமையிலிருந்து பார்க்குறியாண்டு. அதுதான் எம்பதி. இதுல என்ன பிரச்சனை என்றால், இந்த 100 பேர் இருந்துச்சுன்னா அதுல 70 வீதமானவர்களுக்கு மற்றவர்கள இடத்துல தன்னை போட்டு பார்க்குற அந்த ஆண்டனா இல்லை. இதுதான் யதார்த்தம். இதுல அரசியல்வாதிகளுக்கு மிகவும் குறைவு. இப்படியான மற்றவண்ட நிலையில எந்த தன்னை போட்டு பார்க்குற அந்த குணம் வந்து அரசியல்வாதிகளுக்கு இல்லை. இதுக்குத்தான் எம்பதிக்கும் சிம்பதிக்கும் உள்ள வித்தியாசம். சிம்பதியும் ஒரு நல்ல குணம், எம்பதியும் ஒரு அதை விட ஒரு நல்ல குணம். எம்பதின்றது அனுதாபம். தமிழில் நான் தேடி பார்த்தேன்னா எம்பதின்றது அனுதாபம். ஆனால் அதை இல்லை, சரியான விட அதை விட ஒரு நல்ல வேர்டு இருக்கு. எம்பதிக்கு ஒரு உதாரணம் என்னென்றால், மூன்றாம் பிற படம் பார்த்துருப்பீங்க. மூன்றாம் பிற படத்தில் கமலஹாசன் வந்து ஒரு விபச்சாரி வீட்டுக்கு போகிறார். அந்த விபச்சாரி வீட்டுக்கு போய்க்க அங்கே ஸ்ரீதேவியை மீட் பண்ணுறார். ஸ்ரீதேவிக்கு ஆக்சிடென்ட் பட்டு ஒரு குழந்தை பிள்ளையாகவே அவர் அந்த அவருடைய மூளை வந்து டேமேஜ் ஆகி குழந்தை பிள்ளையாகவே மாறிடுறார். அப்போ அந்த கமல்ஹாசன் போன இடத்துல அந்த ஸ்ரீதேவியின் நிலையை பார்த்துட்டு இறக்கப்பட்டுட்டு வந்திருந்தால் அதுக்கு பேர் சிம்பதி, இறக்கப்படுறான். அந்த பிள்ளைன்ற அந்த ஸ்ரீதேவின்ற இடத்துல தன்னை வச்சு பார்த்துட்டு அதுக்கு கியோ பண்ணணும்னு அதை கூட்டிக் கொண்டு காப்பாற்ற ஓடுறதுக்கு பேர் தான் எம்பதி. கூட்டிக் கொண்டு காப்பாற்ற அவர் கொண்டு போய் தன்னுடைய சிறகுகளை வச்சு நல்லாக்கி விடுறதுக்கு பேர் தான் எம்பதி. இது மிக அரிய குணம். அந்த மூன்றாம் முறை படத்தில் அந்த பாலுமகேந்திரா அழகாக காட்டுற. ஸோ இந்த எம்பதி வந்து எங்களோட அரசியல்வாதிகளுக்கு பலருக்கு இல்லை. இப்போ நாங்கள் அனுரகுமார திசநாயகாவை எடுத்துக்கொள்வோம். அனுரகுமார திசநாயகா என்னடா ஒன்றும் செய்கிறார் இல்லை, என்னடா சிங்களவருக்கு சார்பாக இருக்கிறார். இப்போ நான் அனுரகுமார திசநாயகாவுக்கு கூட பிடிக்கல, நான் சொல்கிறேன் சிங்களவருக்கு சார்பாக இருக்கார், தமிழருக்கு ஒன்றும் செய்யாமல் இருக்கிறார். ஒரு எம்பதி உள்ளவன் என்ன செய்வான் என்றால் அனுரகுமார திசநாயகாண்ட நிலையில தன்னை வச்சு பார்ப்பான். எப்படி என்றால் இப்போ தமிழருக்கு ஏதாவது செய்தால் சிங்கள இனவாதிகள் விடுவார்களோ? யோசிச்சு பாருங்க, சிங்கள இனவாதிகள் விட மாட்டார்கள். அப்போ சிங்கள பக்கத்தில் பிரச்சனைகள் வரும், ஓட்டுகளை இழக்க வேண்டி வரும், கடைசியில் தமிழர்களும் கை விட்டுருவார்கள். அப்போ இந்த நிலையில தான் அனுரகுமார திசநாயக்கா சில முடிவுகளை தமிழருக்கு சார்பு இல்லாமல் எடுக்கிறாருன்னு நினைக்கிறேன். இது எங்களோட தலைவிதி. என்ன சொல்லுங்க அப்போ, பிரிட்டிஷ்காரன் போய்க்க இலங்கையை ரெண்டாக பிரித்து கொடுத்து தமிழருக்கு ஒரு பக்கம் சிங்களவருக்கு ஒரு பக்கம் மட்டும் பிரித்து கொடுத்துட்டு போயிருக்கணும். பாகிஸ்தான்லையும் இதே வேலை தான், அந்த இந்தியாவிலையும் இதே வேலை தான் செய்தவர். ரெண்டையும் முண்டா விட்டுட்டு சண்டை பிடிக்க விட்டுட்டு தான் போனவர். அப்போ இது வந்து தீராத பிரச்சனை. எப்பவுமே எங்களோட அரசியல்வாதிகள் அவர்களை குறை கண்டுபிடிக்கிறதும், சிங்களவர்களை குறை கண்டுபிடிக்கிறதும், சிங்களவர்கள் தமிழர்களை குறை கண்டுபிடிக்கிறதும் இது தொடரப்போகுது. இது ஒரு நாடகம் நடக்குது. எம்பதி உள்ளவன் வந்து கொஞ்சம் கூர்மையாக பார்ப்பான், இதுதான் காரணம், இதனால தான் இவர்கள் இப்படி இயங்குகிறார்கள், இந்த அரசியல்வாதி ஏன் இப்படி இயங்குகிறார்கள், இதனால தான் இயங்குகிறார் என்று நாங்கள் யோசிப்போம். இந்த கடைசி வரை நீங்கள் நினைக்கிற ஒரு மேஜிக் ஃபார்முலாவும் இலங்கையில் வரப்போகிற இல்லை. திடீரென்று இலங்கை சொர்க்கபுரியாக மாற போகிறதும் இல்லை. ஏனென்றால் இலங்கையை அமெரிக்கா வந்து இலங்கையை உய்ய விடாது. இப்போ விரைவில் மின் கட்டணங்களை கூட்ட போகிறார்கள் இலங்கையில். அது நடக்க போகுது. இதுக்கு அனுரா நெச்சாலும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா IMF கண்டிஷனில் உண்டு, இலங்கையை நல்லா வர விடாது. அதே போல் வெளிநாட்டு கார்களை இறக்குமதி செய்து டாலர் வந்து டாலருண்ட கையிருப்பு இலங்கையில் இருந்த கையிருப்பும் குறைஞ்சிட்டு இனி வந்து நிறைய பிரச்சனை வரப்போகுது. இப்போ நான் வெரட்டுறதுக்காண்டி சொல்லல, நான் இதை முதலே சொல்லி உங்களை விரட்டி இருக்கலாம், நான் அதுக்கு விரட்டுறதுக்காண்டி சொல்லல. பிரச்சனைகள் இனி தான் வரப்போகுது, விலைவாசி கூட தான் போகுது. அனுரா வந்தா என்ன, யார் வந்தா என்ன, இதுதான் யதார்த்தம். இதையும் மீறி நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்டா. இப்போ என்னத்தை சொல்ல வரேன்டா, நீங்கள் உங்களுடைய நெருக்கமானவர்களுடன் சந்தோஷமாக இருங்க. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். அது உங்களுடைய காதலராக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், பிள்ளையராக இருக்கலாம்.
தாய் தகப்பனாக இருக்கலாம். இவர்களோட ஒரு சின்ன யூனிட்டில் சந்தோஷமாக இருக்கலாம். ஏனென்றால் இந்த பெரிய யூனிட்டை உங்களால் நினைச்சாலும் மாற்ற முடியாது. இதுதான் நான் எம்பதி சிம்பதி உள்ளவர்களுக்கு சொல்ல போகிற அட்வைஸ். இந்த எம்பதி உள்ளவர்கள் வந்து உங்களோட வாழ்க்கையில் கிடைச்சார்கள் என்றால் அது ஒரு வரப்பிரசாதம் தான் உண்மையிலேயே. ஏனென்றால் உங்களோட உணர்வுகளை அவர்களுக்கு உணர முடியும், அவர்களோட உணர்வுகளை உங்களால் உணர முடியாட்டிலும் உங்களோட உணர்வுகளை அவர்களுக்கு உணர முடியும். அப்படி யாரும் உங்களுக்கு கிடைச்சுன்னா அவர்களை செரிஷ் பண்ணுங்க, மிஸ் பண்ணிடுறாங்க. பிறகு ஃபீல் பண்ணுவீங்க. அவர்கள் இல்லாத டைமில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் இதில் ஒரு பியூட்டி ஒன்று நான் சொல்லணும் என்னென்றால், இந்த எம்பதி சிம்பதின்ற அந்த ரெண்டு குணம் இருக்குல்ல மனிதர்களுக்கு, இது ஒவ்வொரு ரேஷியோல இருக்குன்னு வைங்களேன். ஒவ்வொருத்தருக்கு 10% 50%, 70% இருக்குன்னு வைங்களேன். இன்னொரு குணம் இருக்குனால் மற்றவர் அன்பு காட்டினால் வெறுக்கிற குணம் ஒன்று இருக்கு. அப்படியான குணம் வந்து உண்மையிலேயே ஒரு பாரதூரமான குணம். அது வந்து சில பேருக்கு நீங்கள் அன்பை காட்டுங்கள், அவர்கள் உங்களை வெறுத்துடுவார். அவர்கள் மீது என்னதான் நீங்கள் கொட்டுங்க, அவர்கள் உங்களை வெறுத்துடுவார். ஏனென்றால் அவர்களுக்கு அன்பை உணர்ந்து கொள்கிற ஆண்டனா இல்லை. ஒருத்தர் மற்றவன் உணர்வுகளை உணர்ந்து கொள்கிற ஆண்டனா இல்லாதது போல நீங்கள் ஒருத்தர் மீது அன்பை காட்டினா கூட அந்த அன்பை உணர்ந்து கொள்ளக்கூடிய தன்மை அவர்கள் இயல்பாகவே இல்லை. அப்போ அவர்களோட டீல் பண்ணுறது மிகவும் கஷ்டம். அவர்களுக்கு நீங்கள் அன்பை காட்டினாலும் அது அன்புதான்ன்றதை அவர்கள் உணர மாட்டார்கள். அது வந்து ஒரு சிக்கலான பிரச்சனை தான். அதை நான் அந்த கால் ஜுங்கண்ட புத்தகத்தை படித்தேன். அதில் அவர்களுடைய அன்பு இங்கே பாருங்க, கிளியெல்லாம் யூடியூப் செய்யுது. அதில் அவர்களுடைய அன்பு ரேஷியோ, அன்பை காட்டவும் தெரியாது, அன்பை உள்வாங்கவும் தெரியாது. விளாங்க நான் உங்களுக்கு சொல்கிறது. இப்போ சில பேருக்கு அன்பை காட்ட தெரியாது, ஆனால் அட்லீஸ்ட் அன்பை உள்வாங்குவார். அதை அன்பை நீங்கள் காட்டேக்க அதை ரசித்து உள்வாங்கி கொண்டிருப்பார். சிலர் வந்து நீங்கள் அன்பை எவ்வளோதான் காட்டினாலும் அவர்களுக்கு உள்வாங்குற அந்த கெப்பாசிட்டி இல்லை. அப்படியானவர்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் சில அவர்களோட நீங்கள் ரீசன் பண்ணலாது. அவர்களோட போய் நீங்கள் எப்படி என்றால் உணர்வு பூர்வமாக என்று ரீசன் பண்ணலாது. அவர்களோட சமயத்தில் ஒரு யூடியூப் வந்து பார்த்து கொண்டிருந்தேன். அதில் யூடியூபர்ஸ், அதன் பேரெல்லாம் குறிப்பிட விரும்பல. மனைவி வந்து அந்த கணவனோட நிறைய அன்பாக இருக்க முயற்சி செய்கிறார். ஆனால் கணவனுக்கும் அதை உணர்ந்து கொள்கிறான் இல்லை. ஆனால் அவரில் எந்த தவறும் இல்லை. அவர் நல்ல கணவன், நல்ல குணம் உள்ளவர். ஆனால் அவருக்கு அந்த உணர்ந்து கொள்கிற தன்மை இல்லைன்றது தெரியுது. ஆனால் நல்லவர். அப்போ இதைத்தான் நான் இதில் சொல்ல வரேன். அப்போ என்ன நடக்கும் என்றால், இந்த அன்பை கொற்ற அந்த மனைவிக்கு வந்து ஃப்ரஸ்ட்ரேஷனாக போகும். காலாதி காலமாக அந்த ரிஜெக்ஷனை எடுக்க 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 ஃப்ரஸ்ட்ரேஷனாக போய் கொண்டிருக்கும். இதுவும் இதன் ஒரு அம்சம்தான். எம்பதி சிம்பதியில் வந்துட்டு கடைசியில் பாசத்துக்கு கொண்டு வந்துட்டேன். ஏனென்றால் பாசமும் ஒரு பகுதி தான் வாழ்க்கையில், பாசம்ன்றதும் ஒரு பகுதி. அந்த பாசத்தை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று நீங்கள் பாசத்தை கொட்டுறது, மற்றது பாசத்தை எடுக்கிறது. அட்லீஸ்ட் இல்லை ஏதாவது ஒரு குணம், பாசத்தை கொட்டுற குணம் இருந்தாலும் பரவாயில்லை, பாசத்தை எடுக்க தெரிஞ்சவர்கள் இருந்தாலும் பரவாயில்லை. இந்த ரெண்டும் இல்லாதவர்களோட நீங்கள் வாழ்க்கை டீல் பண்ணுறது கஷ்டம். அப்படின்னு டீல் பண்ணுறேன்னா இன்னொரு லாஜிக்கலான பர்சனால தான் டீல் பண்ண முடியும். வேற என்ன நண்பர்களே, தத்துவத்தை வழக்கமாக அரசியல் காயப்பன் இன்றைக்கு தத்துவம் காயக்க வேண்டியிருக்கு. இது ஒன்று நான் ஏதோ பெரிய ஜீனியஸோ இதில் தான் கண்டுபிடிச்சி உங்களோட கதைக்க வரையில்லை. இது புத்தகங்களில் படிக்கிறது, யூடியூப்களில் கால் ஜுங்குன்ற ஒரு பெரிய ஒரு அறிவு மேதை இந்த வீடியோக்களை பார்த்தேன், புத்தகங்களை படித்தேன், அதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது ஒரு பெரிய கடல். இது இந்த மனித குணங்கள்ன்றது ஒரு பெரிய கடல். இது பல வகையாக பிரிக்கலாம் மனித குணங்களை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த இயற்கை காட்சிக்கு பக்கத்தில் இருக்கிறேன், நல்ல இயற்கை காட்சி. இதே இன்னொருத்தர் வந்திருந்தார், இன்னொரு யூடியூபர் வந்திருந்தார் என்றால் அவர் இந்த இயற்கை காட்சியை பார்த்தீங்க பாருங்க, இந்த தண்ணி என்ன மாதிரி சில சிலண்டு ஓடி வருது, இங்கே பாருங்க அந்த போட்டை பாருங்க, இங்கே பாருங்க இந்த வானத்தை பாருங்க, இந்த பாருங்க இந்த ஸ்கை எவ்வளோ நீளமாக இருக்கு, இவ்வளோ நிறைய எக்ஸ்பிரஷனோட நிறைய விதமாக சொல்லுவார். அதுவும் ஒரு குணம். அது அந்த இயற்கையை ரசிக்க ஒவ்வொரு கலரும் வந்து அவைகளுக்கு ஈர்க்கக்கூடிய ஆண்டனா எக்ஸ்ட்ராவாக இருக்குது. இப்போ ஒவ்வொரு சின்ன சத்தம் கொடுங்க, இந்த வாத்துகள் பூரா ஒவ்வொரு விஷயங்கள் கூட குழந்தைத்தனமான ஆர்வத்தோட பார்ப்பார்கள். மூன்றாம் புற ஸ்ரீதேவி மாதிரி அப்படியானவர்களும் இருக்கிறார். அவர்களையும் ரசிக்கலாம். இப்போ என்ன கொண்டு இதில் விட்டால் எனக்கு இதை பார்த்தோன்னே எனக்கு அந்த அளவுக்கு ஹிட் பண்ணாது. இது இப்படியான ஆட்களும் இருக்கிறார்கள். இயற்கை காட்சி பண்ண ஸோ what என்ற மாதிரியானவர்களும் இருக்கிறார். அது என்னுடைய வீக் பாயிண்டாக கூட இருக்கலாம். அதனால் இப்போ பாசம் மட்டும் தெரிஞ்சால் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இல்லை, எல்லாம் பேலன்ஸாக இருக்கணும். இப்போ பேலன்ஸ் என்றால் இயற்கையை ரசிக்க தெரியணும், ஒவ்வொரு உணர்வுகளோட விளையாட தெரியணும், லாஜிக்கலாக திங்க் பண்ண தெரியணும். லாஜிக்கலான்றது அன்பு பாசங்கள் எல்லாத்தையும் விட்டுருவோம், அன்பு பாசங்கள் எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு தனியாக பியோ டீலிங், பியோ பிஸ்னஸ் ஒரு மைண்டாக அது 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 அநேகமாக வியாபாரிகளை பார்த்தீங்கன்னா அந்த உச்சத்திலே இருப்பார்கள். என்ன பிரச்சனை என்றால் இப்போ இந்த மருத்துவர்கள் இப்போ நிறைய பேர் படித்து பாஸ் பண்ணி வர்றாருல்ல, இவர்களுக்கு வந்து இந்த எம்பத்தி சிம்பதி ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்றாலாவது, குறிப்பாக எம்பதி இருந்தால் நல்ல, ஏனென்றால் அதுதான் நோயை குணமாக்கக்கூடிய வெள்ளமை இருந்தால் அவர்களிடம் போகிற நோயாளிகள் வந்து அதிர்ஷ்டக்காரர்கள்னு சொல்லலாம். இந்த எம்பதி சிம்பதி இல்லாத மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா அவர்கள் எல்லாத்தையுமே பிஸ்னஸ் டீலிங்காக யோசிப்பார்கள். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏனென்றால் இது ஒரு பெரிய கடல், இது மனித சைக்காலஜி ஒரு பெரிய கடல். இதில் மேலோட்டமாக சொல்லிக்கொண்டு வாரன், டீப்பாக போனால் விளங்கப்படுத்துகிற திறமை எனக்கு இல்லை. வேறு என்ன நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ நல்லா வந்திருக்குமோ தெரியல, ஏனென்றால் வழக்கமாக என்னுடைய மனைவி வருவார், அவன் இன்றைக்கு வரையில்லை.
இந்த ரெக்கார்ட் பட்டனை அமர்த்தி போட்டு தான் ரெக்கார்ட் பண்ணுறோன்னு கூட எனக்கு தெரியாத நிலைமையில தான் இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு அந்த அதை இயற்கை காட்சியை ரசிக்கிற குணம் குறைவுன்ற மாதிரி தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு குறைவு. ஸோ இது சில பேருக்கு நல்லா இருக்கும், வீடியோ டெக்னாலஜியல் சைட் வந்து நல்லா இருக்கும், சில பேருக்கு அப்படி குறைவு. அதனால் எதுவுமே பெரிய விஷயம் இல்லை, எதுவுமே டேலண்ட் இல்லை, எல்லார்கிட்டையும் டேலண்ட் இருக்குது. ஆனால் இந்த எம்பதி சிம்பதி அல்லது பாசம் பாசத்தை எடுக்கிற குணம் ஏதாவது ஒரு 25% ஒரு மனிதன்கிட்ட இருந்தால் அந்த மனிதனை சுற்றி இருப்பவர்களோட வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நிறைய பேசிட்டோம் போல இருக்குது, சரியாக பேசணும்னு தெரியலை. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.